வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சாவகச்சேரி மக்களுக்கு அன்பான வேண்டுகோள் ஒன்றை விடுத்துள்ளார். வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சாவகச்சேரி பிரதேச மக்கள் என்னை விரும்பினால் மே ஆறாம் தேதி ஒரு விடுமுறையாக கொண்டாடலாம், எங்கேயும் செல்ல வேண்டாம் என தனது முகப்புத்தகத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சினையினை வெளிக்கொண்டு வந்த போது இருந்த தெளிவான நிலைப்பாடு அரசியல் செயற்பாடுகளுக்குள் வந்த பின்னர் காணாமல் போய்விட்டது. இந்த முகநூல் பதிவின் மூலம் வைத்தியர் ஒரு விடயத்தினை தெளிவாக குறிப்பிடுகின்றார். தேர்தலிலே எந்த ஒரு கட்சிக்கும் மக்கள் ஆதரவு வழங்கக்கூடாதென்ற நிலைப்பாட்டில் அவர் உள்ளமை புலப்படுகின்றது. உண்மையிலே தேர்தல் என்பது மக்களுக்குரித்தானது. யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாருக்கு வாக்களிக்க கூடாது என்பதனை அவர்களே தீர்மானிக்க வேண்டும். வாக்குரிமை என்பது மக்களின் ஜனநாயக உரிமை. அவ்வுரிமையினை பயன்படுத்தி மக்கள் தமக்கு பொருத்தமான பிரதிநிதியை தெரிவு செய்கின்றார்கள். ஒரு தேர்தலை நிராகரிக்கும் போது அப்பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி நிலைமைகளை, மக்களின் தேவைப்பாடுகளை யார் பூர்த்தி செய்வார்கள்? பிரதேச மட்டத்தில் காணப்படும் மக்களின் தேவைப்பாடுகளை ஒரு உள்ளூராட்சி மன்ற உறுப்பினரால் மட்டுமே நிவர்த்தி செய்ய முடியும். மக்களின் பிரதான அரசியல் கடமைகளில் ஒன்றாக வாக்களிக்கும் செயற்பாடு அமைகின்றது. இதனை தனது தனிப்பட்ட நலனுக்காக வைத்தியர் பயன்படுத்த விரும்புவதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்களே சிந்தியுங்கள். நான்கு வருடங்களுக்கு தெரிவு செய்யப்படுகின்ற உங்கள் பிரதிநிதியின் கல்வித்தகமை, கட்சியின் உறுதித்தன்மை, உள்ளூராட்சி மன்றினை இயக்கக்கூடிய நிதி மூலத்தினை கட்சி எவ்வாறு பெற்றுக்கொள்ளும், கட்சியின் கடந்த கால செயற்பாடுகள், பிரதேசத்தின் வளர்ச்சியில் ஆற்றிய பங்கு என்பவற்றை நன்கு ஆராய்ந்து வாக்களியுங்கள். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தமிழ் தேசிய கூட்டமைப்பானது விட்டு சென்ற அரசியல் வெளியினை சிறந்த வழிகாட்டல் மூலம் நிரப்புவார் என்ற மக்களின் எதிர்பார்ப்பு நீர்த்து போய்விட்டது. அரசியலில் களமிறங்கிய காலம் தொடக்கம் இன்று வரை சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிடுவதில் கில்லாடியாக வலம் வந்து கொண்டிருப்பதனை தனது வாடிக்கையாக மாற்றியுள்ளார். அர்ச்சுனாவினால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுவில் பருத்தித்துறை நகரசபை, பூநகரி பிரதேச சபை, மாந்தை கிழக்கு பிரதேச சபை, துணுக்காய் பிரதேச சபை, மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபை தவிர்ந்த ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட சபைகளில் கயேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு வாக்களிக்குமாறு வைத்தியர் கேட்டுக்கொண்டார். எனினும் தற்போது தனது நிலைப்பாட்டினை மாற்றிக்கொண்டார். இதற்கான காரணம் தனது முடிவு கட்சியின் வளர்ச்சியினை எதிர்காலத்தில் பாதிக்கலாம் என்ற அச்ச நிலைமையே ஆகும்.